இந்த 640 என்ற ஸ்கேன் கருவி புற்றுநோயாளிகளுக்கு எந்த விதத்தில் பயன் உள்ளதாக இருக்கிறது?
கேன்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல வகையில் வந்து இதுக்கு யூசேஜ் இருக்குது. ஸோ முதல்ல வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேன்சரை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக எங்கே டியூமர் இருக்குது, ஏர்லியஸ்ட் டியூமர் வந்து எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து நம்மளால் பிக்கப் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா இதில் வந்து துல்லியமாக பிக்கப் பண்ணலாம். இன்னொன்று வந்து டியூமர் ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவோம். இப்போது முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ரொட்டேஷனில் வந்து 640 ஸ்லைசஸ் அப்படின்னும் போது ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்து என்டையர் ஏரியா வந்து இது வந்து கவர் பண்ணும். இதோட இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூஷன் ஸ்கேனுன்னு சொல்லுவோம். பர்ஃப்யூஷன் ஸ்கேனுன்னா இப்போ அதே இடத்துல வச்சு நீங்கள் திருப்பி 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 ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம டை ஒன்று கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த டை வந்து ஒன்று இரத்த குழாயில் வந்து அடைப்பு இருக்கான்னு பார்க்கலாம். இன்னொன்று வந்து அந்த இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக அந்த ஆர்கன், அந்த இரத்த குழாய் வந்து எந்த ஆர்கனை வந்து பர்ஃப்யூஷன் பண்ணுதோ, எந்த ஆர்கனுக்கு வந்து பிளட் சப்ளை பண்ணுதோ, அதில் எவ்வளோ பிளட் சப்ளை இருக்குது, வாஸ்குலாரிட்டின்னு மெடிக்கல் டெர்மினாலஜியில் சொல்லுவோம். அந்த வாஸ்குலாரிட்டியை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். கேன்சரை வந்து அதாவது ஏர்லியர் ஸ்டேஜில் வந்து நம்ம டயக்னோஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ரெக்கரன்ஸ் ஏதாவது இருக்கா, அதுக்கான ரெஸ்பான்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்வென்ஷன் ரேடியாலஜி, எஸ்பெஷலி இந்த கேன்சருக்கு வந்து இதிலிருந்து வர டேட்டாவை வந்து நம்ம அதில் கொடுத்து அதில் வந்து எக்ஸாக்டாக மேப்பிங் பண்ணி பிளான் பண்ணி அந்த வெசல்ஸ் வந்து துல்லியமாக பண்ணலாம். அதே மாதிரி இந்த பர்ஃப்யூஷன் ஸ்கேனுன்றது வந்து 3 இடத்துல வந்து முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஒன்று வந்து இப்போ ரொம்ப காமனாக இருக்கிற ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக்லேயும் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பேஷண்ட் வராங்க அப்படின்னா ரத்த குழாயில் வந்து அடைப்பு இருக்குன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அந்த அடைப்பின் காரணமாக பிரெயின் டிஷ்யூவை பொறுத்த வரைக்கும் time lost is loss, brain லாஸ்ட்னு சொல்லுவாங்க. பர்ஃப்யூஷன் ஸ்கேன் வந்து ஒரே சுற்றில் வந்து இவ்வளோ ஏரியாவை கவர் பண்ணுறதுனால பிரெயின் இந்த மாதிரி ஆர்கன் ஏதாவது ஒரு கேன்சர் கட்டியோ, அடுத்தது வந்து ஹார்ட்லேயுமே வந்து இந்த பர்ஃப்யூஷன் ஸ்கேனை வந்து நம்ம பண்ண முடியும். ஆன்ஜியோ பண்ணிட்டோம், ரத்த குழாயில் வந்து ஓரளவுக்கு 40%, 50%, 60% அடைப்பு இருக்குன்னு சொல்கிறோம். அந்த அடைப்புனால மசில் அது சப்ளை பண்ணுற ஏரியாவில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்றத பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இந்த மிஷினில் வந்து இருக்குங்க.